செய்திகள் வாசிப்பது வாக்கா சிவகுமார். கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அருகே கிளிமங்கலம் கிராமத்தில் நடப்பதாக இருந்த நலத்திட்ட உதவிகள் மற்றும் அங்கன்வாடி கட்டிடம் அடிக்கல் நாட்டு விழாவில் பரபரப்பு ஏற்பட்டது. தொழிலாளர் நலன் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வி. கணேசன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். ஆனால் கிளிமங்கலம் ஊராட்சியில் நடுநிலைப்பள்ளி மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையம் அமைக்க வாக்குறுதி கொடுத்ததாக கூறப்படும் போது அந்த இடங்களுக்கு சேவைகள் இன்னும் வழங்கப்படாததால் பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். விழாவில் வந்த அமைச்சர் கணேசன் பொதுமக்கள் முற்றுகையிட்டனர். அதனால் பரபரப்பு குழப்பம் ஏற்பட்டது. இந்த சமயம் குறித்து அமைதி பேச்சுவார்த்தையாக ஒலிபெருக்கி மூலமாக தெரிவித்தார். அவர் கூறியதாவது: 3 கிலோமீட்டர் தூரத்தில் ஆரம்ப சுகாதார நிலையம் மற்றும் மேல்நிலைப் பள்ளி உள்ளது. அதனால் உங்கள் கிராமத்திற்கு இன்னும் சேவை செய்ய முடியவில்லை என்றும், இதை கேட்ட பிறகு சில பொதுமக்கள் மேலும் கூச்சலிட்டு எதிர்ப்பு தெரிவித்ததால் விழாவில் பெரும் பரபரப்பு நிலவியது.